உங்க குழந்தைங்களுக்கான ஆதாரை நீங்க பதிவு செய்யணும், அப்படி இல்லைன்னா புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இனிமேல் இ சேவை சென்டர்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்படி ஒரு சூப்பரான திட்டத்தை தான் தமிழக அரசு நாளைக்கு செயல்படுத்த போறாங்க. அது என்ன திட்டம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பல அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்க குழந்தைங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதாரை பதிவு செய்யறதோ இல்லை புதுப்பிக்கிறதோ இனிமேல் ரொம்பவே ஈஸிங்க. அதற்கான ஒரு திட்டத்தை தான் தமிழக அரசு நாளைக்கு செயல்படுத்த போறாங்க. இனிமேல் நீங்க உங்களுடைய குழந்தைங்களுக்கான ஆதாரை பதிவு செய்யறதோ இல்லை புதுப்பிக்கிறதோ நீங்க செய்யணும்னா அவங்க படிக்கக்கூடிய ஸ்கூல்லையே அதை பண்ண முடியும். இதற்கான திட்டத்தை தான் நாளைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான anbil_mahesh_poyyamozhi அவர்கள் நாளைக்கு கோயம்புத்தூர்ல தொடங்கி வைக்க போறாரு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கும் பள்ளிகள்ல இந்த திட்டத்தை நாளைக்கே தொடங்கணும் அப்படின்னு அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுக்கும் உத்தரவு பிறப்பிச்சு கடிதம் எழுதி அனுப்பியிருக்காங்க. இனிமேல் நீங்க உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஆதார் பதிவு செய்யணும்னா இ சேவை சென்டர்லாம் போக வேண்டாம், ஸ்கூல்லையே அதற்கானதை செய்ய முடியும்.